எப்போ எப்போ என்ன வெயில்! சரி, உட்கார முடியுதா, எந்திரிக்க முடியுதா, நிற்க முடியுதா, வெளியில போக முடியுதா, ஏதாவது பண்ண முடியுதா? என்ன அவிச்சதா வீடு. ஒரு ஏசி வாங்கி வைன்னா விற்க மாட்டேங்காத. ஏட்டி, நம்மளுக்கு இருக்கிற வருமானத்தில் ரெண்டு ஃபேன் வாங்கி வைக்கிறதே கஷ்டமா இருக்குது, ஏசியா ஏசி? ஏம்மா, என் ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்விம்மிங் பூல் இருக்கு. எப்படி இருக்கு தெரியுமாமா? இந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சா இப்படி குளு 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 குளுன்னு சூப்பராக இருக்கும் தெரியுமாமா? ஏட்டி, நாங்கெல்லாம் பம்பு செட்டில் ஆற்றுல குளத்துல தான் குளிச்சு பழக்கம். ஸ்விம்மிங் பூல் தான் பிம்மிங் புல்லு. ஏம்மா, அது பிம்மிங் புல் இல்லைம்மா, swimming pool. SWIMMING, swimming. எங்கே திரும்ப சொல்லு பார்ப்போம். நீ ஒன்று எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம், அங்கிட்டு. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சா எப்படி இருக்கும்? அதை நினைச்சாலே மனசெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது. இந்த அம்மாவும் பிள்ளையும் ஸ்விம்மிங் பூலில் எப்படி ஜாலியாக குளிக்காது. எங்கள் அம்மாவும் தான் இருக்காவளே, எப்போ பார்த்தாலும் என்ன ஜாலியாக முத்தம் கொடுத்து கொஞ்சி விளையாண்டு அழகா குளிச்சிட்டு இருக்காரு. எங்கள் அம்மா மூஞ்சி பக்கத்தில் போய் பார்ப்போம். No chance. என்ன தெரியுதுன்னு பக்கத்தில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க. போ, போய் வீடை பெருக்கி பாத்திரத்தை கழுவு. ஏம்மா, எப்போ பார்த்தாலும் வீடை பெருக்கி பாத்திரத்தை கழுவு, துணியை துவை, துணியை துவைக்க போடி. நீ எப்போ பார்த்தாலும் இதை தவிர ஒரு ஒன்று உனக்கு தெரியாதா? சரி, நானே இங்கே வெக்க தாங்க முடியாம அனலா இருக்குன்னு என்ன பண்ணனு தெரியாம போய் குளிக்க போறப்போ ஷாம்பு எங்க இருக்கு சொல்லு. நம்ம ஸ்விம்மிங் பூல்ல தான் குளிக்க முடியாது, பாத்ரூம்ல போய் அழுக்கு தேய்ச்சி குளி. போ, வாடகைக்கு கப்பு தாங்க முடியல, போய் குளி. நம்மளுக்கு என்னைக்கு தான் இந்த கனவெல்லாம் நிறைவேற போகுது, இந்த ஸ்விம்மிங் பூல் கனவெல்லாம்.